மீண்டும் மீண்டும் கோயில் மதத்தை வைத்து கலவரத்தை தூண்ட துடிக்கும் பிரியாணி ஆடு. கோயில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை உடனே வெளியேற வேண்டுமா? பார்ப்பனர்களின் அடிமை ஊதுகுழல் அண்ணாமலை வெட்டி சவடால். திரும்ப திரும்ப கோயில் உண்டியல்களை குறிவைக்கும் சங்கி ஓநாய்களின் ஓலம் எதற்காக? கோயில்களை வைத்து அப்பாவி இந்துக்களிடம் மத பதற்றத்தை உண்டாக்கும் சங்கிகள் மீது நடவடிக்கை எடுக்குமா அரசு? நாம செத்தாலும் கண்டிப்பாக பாப்பா வீட்டுல தேனும் பாலும் விழுந்தே ஆகணும் அப்படின்றத அண்ணாமலை போன்ற சத்சூத்திர சங்கிகள் சொல்றாங்களே, இந்த நாய்களுக்கு இந்த புத்தியிலேயே தான் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கோவிட் காலத்துக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய உடல்நிலையில ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் தானாகவே நடந்திருக்கு. நரேந்திராவுக்கும் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் அந்த துறைகளை வந்துட்டு திறம்பட நடத்துவதற்கு தகுதி இல்லை, திறமை இல்லை, அதனால அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு போயிடலாமே. எதுக்காக அவங்களை வச்சுட்டு இருக்கணும்? இந்த மாதிரி திறமையற்ற பிரதமரை, திறமையற்ற ரயில்வே அமைச்சர் எதுக்காக இந்த நாட்டுக்கு தேவை? அவர்கள் உடனடியாக வெளியே சொல்லாமே. எங்க வீட்டுல இலவு விழுந்தாலும் சரி, பாப்பா வீட்டுல பாலும் தேனும் கொட்டுனா போதும் நினைச்சிட்டு இருந்தீனாக்கா அரசியல்ல நீ குப்பை தொட்டியில தான் கிடப்பு. இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, எப்ப பார்த்தாலும் இந்த கோயில்களையும் மதத்தையும் வைத்துக் கொண்டு எப்படியாவது ஒரு பதற்றத்தை உருவாக்கணும், அது மூலியமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுக்கு வந்துட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து அவப்பெயரை வந்துட்டு சாமானிய இந்து மக்களிடம் உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவே சங்கி கூட்டங்களின் தலைமையகமாகிய பாஜகவும் இதர பிற இந்து முன்னணி மற்றும் இந்து மக்கள் கட்சி போன்ற பல சங்கிகளும் வந்துட்டு கங்கணம் கட்டி திரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சமீபத்துல திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போன ஓம்குமார் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிரிழந்திருக்கிறாரு. கோயில வந்துட்டு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு இறந்திருக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில்ல ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ராஜ்நாத் தாஸ் அப்படின்ற ஒரு சன்னியாசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்படிகலிங்க தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவரும் பாத்தீங்கன்னாக்கா உடல்நல குறைவு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. இந்த ரெண்டு சம்பவங்களை வைத்துக் கொண்டுதான் நம்மளுடைய பிரியாணி ஆடு அண்ணாமலை உடனடியாக ஏற்கனவே இவனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயில் சொத்துக்கள் மீதும் தமிழ்நாட்டு கோயில்களுடைய உண்டியல் வருமானத்தின் மீது மிகப்பெரிய கண்ணு இருந்துகிட்டே இருக்குது. தினமலர் வைத்தியநாதன் ஆகட்டும், நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களாகட்டும், இவங்களை போன்ற இந்த பார்ப்பன குரூப் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா கோயில் சொத்துக்களுக்கும் கோயில் உண்டியல் வருமானத்துல மிகப்பெரிய கண்ணு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. காரணம், ஒரு காலகட்டத்தை ஒட்டுமொத்த கோயில் சொத்துக்களையும் கோயில் வருமானத்தையும் பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பன கும்பல் தான் வசூலழிச்சு அவர்கள் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதி கட்சியின் ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த கோயில்களும் இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டு கோயில்கள் முறைப்படுத்தப்பட்டு கோயில் நிர்வாகம் செழுமைப்படுத்தப்பட்டு அந்தந்த கோயில்களுடைய சொத்துக்கள் வந்துட்டு பாதுகாக்கப்படுவதோடு கோயிலுடைய வருமானங்கள்லாம் முறைப்படி கணக்கில் வைக்கப்பட்டு அதெல்லாம் வந்துட்டு நிர்வகிக்கப்பட்டு இருக்குது. இந்த பார்ப்பன கும்பலால பாத்தீங்கன்னாக்கா ஆளுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி கோயில்ல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியல அப்படின்ற ஏக்கத்துல இருந்திருக்கிறாங்க. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து கோயில்களை விட்டு அரசு வெளியேறணும், அதை இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறணும், பக்தர்கிட்டே கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்பொழுதும் இந்த இரண்டு மரணங்களை வைத்துக் கொண்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க மரணம் விழுந்தாலுமே அங்க பிணந்தின்னி கழுகு போல நம்முடைய பாஜக சங்கிகள் வந்துட்டு அண்ணாமலை போன்றவர்கள் பிணந்தின்னி கழுகுகள் போல அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய வேலைதான். இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு வந்து ஓம்குமார் குடும்பத்துக்கு வந்து 10 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல, இந்த ஓம்குமார் விஷயத்திலே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏற்கனவே ரத்த கொதிப்பு இருக்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவியை காவல்துறையிட்ட கொடுத்த மனுவிலே மிக தெளிவா சொல்லிருக்கு. அவருடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா மூச்சு திணறல்ல அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கான சிகிச்சைகள்ல இருந்தாங்க அப்படின்றது. இவர் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் தனியா ஒரு தரிசனத்துக்கு போனதோ, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஓம்குமார் வந்து சீனியர் சிட்டிசன் அந்த வரிசையில தான் உள்ள போயிருக்காரு அப்படின்ற தகவல் எல்லாம் அவங்களுடைய மனைவியா சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெளிவா அவங்க சொல்லியிருக்காங்க. அவரை இருந்துட்டு இறந்தவருக்கு ஏற்கனவே உடல்நல பாதிப்பு இருந்திருக்கிறது உண்மை. அதே போலதான் அந்த ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவருக்கும் உடல்ல சில குறைபாடுகள் இருந்திருக்கு. இந்த ரொம்ப லாங் டிராவல் இருக்கவங்க கண்ணு முழிச்சு இந்த மாதிரி சாமி தரிசனம் அது இதுன்னு பண்ணும்போது அவரோட உடல்நிலை ரொம்ப வேகமா பாதிக்கப்படும். நிச்சயமாக மூச்சு திணறல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நிர்வாகத்திறனின்மையால இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதை வந்துட்டு அண்ணாமலை அவுத்து விட்டதோடு மட்டும் இல்லாம என்ன சொல்றாருனாக்கா இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறணும்னு சொல்றாரு. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களாகிய நம்மளுடைய அதாவது சூத்திரர்கள், அண்ணாமலை கூட எல்லாமே இங்க சூத்திரர்கள் தான் பார்ப்பன சொல்றேன். இந்த சூத்திரர்கள் வீட்டுல என்ன இளவு விழுந்தாலும் சரி, ஆனா பாப்பா வீட்டுல நெய்யும் பாலும் சோறும் வந்துட்டு எந்த நேரமும் பஞ்சம் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த குருமூர்த்தி வகையராக்கள், தினமலர் வைத்தியநாதன் போன்றவர்கள் செய்கின்ற அதே கீழ்த்தரமான வேலைக்கு தொடர்ந்து அண்ணாமலை இது போன்று வாய்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிதான் பார்க்க முடியுது. அதாவது நாம செத்தாலும் கண்டிப்பாக பாப்பா வீட்டுல தேனும் பாலும் விழுந்தே ஆகணும் அப்படின்றது அண்ணாமலை போன்ற சத்சூத்திர சங்கிகள் சொல்றாங்களே, இந்த நாய்களுக்கு இந்த புத்தியிலேயே தான் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த சத்சூத்திர சங்கி நாய் அண்ணாமலைக்கு நாம என்ன கேட்கணும்னாக்க, ஏன்னா அண்ணாமலை 2 கோயில 2 உயிரிழப்பு நடந்ததுக்கு நீ வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களை வந்துட்டு மற்ற ரகமா விமர்சிக்கிற எல்லாமே இது பண்ற. ஏன் திருப்பதி கோயில்ல கடந்த ஜனவரி மாதம் வந்துட்டு இந்த மார்கழி உற்சவம் நடந்த போது கிட்டத்தட்ட 6 பேர் கூட்ட நெரிசல்ல இதே போல உயிரிழப்பு நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க சங்கிகளுடைய மிகப்பெரிய project Ayodhya Raman political complex, Ayodhya Raman அரசியல் வணிக வளாகம், அந்த இதை வந்துட்டு கட்டி முடிச்சு நீங்க ஒரு வருஷம் கொண்டாடிட்டீங்க.
அதான் அங்க ராமன் சிலையை பிராண பிரதிஷ்டை பண்ணி ஓராண்டு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நினைக்கிறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான பெருவிழா ஒண்ணு நடத்திருக்கீங்க. அந்த பெருவிழாவில வந்து கலந்து கொண்ட 2 பேர், கணவன் மனைவி 2 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்களே, அப்பொழுது இந்த இதுக்கு யாரை பொறுப்பேற்றுக்க சொல்றது? இந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்துல 2 பேர் உயிரிழந்திருக்காங்களே, இந்த கோயிலை பிராண பிரதிஷ்டை பண்ணி வச்சது நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தானே, அவரை பொறுப்பேற்றுக்க சொல்லிட்டு வெளியிட சொல்லாம? எங்க கோவிட் காலத்துக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய உடல்நிலையில ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் தானாகவே நடந்திருக்கு. இதுல ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வேக்சினை குறை சொல்ற வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. எது எப்படி ICMR உடைய அறிக்கைப்படி இப்பொழுது மக்களுடைய ஒட்டுமொத்த பொது உடல் நலத்துல வந்துட்டு மிகப்பெரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருக்குது. ஏன்னா இந்த கோவிட் காலத்துக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி மூச்சு திணறல் பிரச்சனை ஆகட்டும், அது மட்டும் இல்லாம திடீர் திடீர் உடல்நல பாதிப்பு, திடீர் மரணங்கள், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப வேகமா நடக்குது. அது மட்டும் இல்லாம வெளிப்படையா சொன்னாக்க வேக்சின் போட்ட பலருக்கும் வந்துட்டு மாரடைப்பு வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு ஒரு சரியான உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில மருத்துவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்சம் கூட வந்துட்டு இது இல்லாம எல்லாத்துலயும் வந்துட்டு எந்த ஒரு மரணம் நடந்தாலும் அதுக்கான காரணங்களை கண்டறிக்காம உடனடியாக வந்துட்டு அரசை குறை சொல்வதே வந்துட்டு இந்த அண்ணாமலை மாதிரியான காமாலை கண்ணனுங்களுக்கு இதே பொழப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். நாம இன்னொன்னு கூட கேட்கறாங்க. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா போன மாசம் வரைக்கும் உனக்கு ஒரு மிகப்பெரிய கூத்து நடத்துவானுங்க. இந்தியா முழுக்க வந்துட்டு மக்களை வாங்க வாங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கும்பமேளாவுக்கு கூப்பிட்டானுங்க இல்லைங்களா? அந்த மகா கும்பமேளா கூப்பிட்டதுக்கு மகா கும்பமேளாவில மட்டுமே 30 பேர் வந்துட்டு அன்அபிஷியலா கிட்டத்தட்ட 2000 பேர் வந்துட்டு அங்க உயிரிழந்திருக்கிறதா அந்த மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. ஆனா இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக சங்கிகள் என்னைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உயிரிழப்புகள் குறித்து உண்மையான தகவலை சொல்ல மாட்டாங்க. கோவிட் காலத்திலே கூட எத்தனை உயிரிழப்பு வந்து கோவிடால ஏற்பட்டது அப்படின்றது குறித்து இந்த சங்கி நாய்கள் வந்துட்டு இது வரைக்கும் உண்மையான அறிக்கையை வந்து கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த 40 கோடி ரூபாய் போட் ஓட்டி சம்பாரிச்சவன பெருமையா பேசக்கூடிய அவன் மேலே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரிமினல் கேஸ் இருக்குது. அவன் எப்படி சம்பாதிச்சான், வர மக்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி இது பண்ணா அப்படின்றதெல்லாம் ரெக்கார்டா இருக்கு. அது மட்டும் அவன் குடும்பத்து மேலே பலவிதமான கிரிமினல் வழக்குகள் அங்க இருக்க பிரக்யா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல மிகப்பெரிய அளவுக்கு வழக்குகள் பதிவாயிருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட வந்து கூச்சமே படாம உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் சட்டமன்றத்துல அவனை புகழ்ந்து பேசுறாரு. நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ அதே போல அந்த படகோட்டி குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நாடாளுமன்றத்தை புகழ்ந்து பேசுறான். அவன் குடும்பமே கிரிமினல் பேக்ரவுண்ட்ல இருக்க குடும்பம். அந்த குடும்பத்து மேலே பலவிதமான வழக்குகள் பல காலகட்டங்களில் FIR போடப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் எல்லாம் புரிஞ்சுக்காம இதை வந்து பெருமையா பேசிட்டு இருக்கு. அதாவது இததான் சொல்லுவாங்க பெருமைக்கு எருமை மேய்க்கிறது அப்படின்ற கதை. இவனுங்க நடத்துன அந்த கும்பமேளால எத்தனை அயோக்கியத்தனங்க நடந்திருக்கு, அதையெல்லாம் மாற்றத்திற்கு மறைக்கிறதுக்கு இந்த மாதிரியான எருமை மேய்க்கிற வேலை, பெருமைக்கு எருமை மேய்க்கிற வேலையை வந்துட்டு மிக தெளிவாவே பண்ணிட்டு இருக்கிறானுங்க. நாம என்ன கேட்கிறோம்னாக்க, இந்த மகா கும்பமேளா கிட்டத்தட்ட அன்அபிஷியலா 2000 உயிர்கள் போயிருக்குன்னு சொன்னாலும் அபிஷியலா இவங்களே சட்டமன்றத்துல, உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் சட்டமன்றத்துல 30 பேர் பக்கம் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது நம்ம அண்ணாமலையை பத்தி கேட்கிறோம். இந்த 30 பேர் உயிரிழப்புக்கு காரணமான யோகி ஆதித்யநாத் அரசுக்கு நீ என்ன சொல்ல போற சொல்லு? யோகி ஆதித்யநாத் ராஜினாமா பண்ண சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறியா? இதே மகா கும்பமேளாவால அந்த கங்கை நீர் மாசுபட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிப்பதற்கு கூட தகுதி இல்லாத அளவுக்கு அந்த கங்கை நீர்ல வந்து ஃபீகல் கோலிஃபார்ம்ன்ற பாக்டீரியா ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த தண்ணி வந்துட்டு குளிப்பதற்கே தகுதியற்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஒன்றியத்துடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியமே அப்படி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா பல பேர்த்துக்கும் அந்த மகா கும்ப மேளா போயிட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு 2-3 பேர்த்துக்கே பாத்தீங்கன்னாக்கா ஸ்கின் டிசீஸ் உருவாகி இருக்கு. அவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்துட்டு யோகி ஆதித்யநாத் அரசை பொறுப்பேற்றுக்கிட்டு கும்பமேளா நிகழ்ச்சியை கூட கையாளுவது தகுதி இல்லாதனால யோகி ஆதித்யநாத் உடனடியாக ராஜினாமா பண்ணணும்னு சொல்லுவே அண்ணாமலை. அதை விட முக்கியம், இந்த மகா கும்பமேளாவுக்காக நீங்க நாடு முழுக்க வந்துட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரவேத்தீங்க இல்லைங்களா? இதனால என்ன ஆயிடுச்சு, டெல்லி ரயில் நிலையத்துல பிப்ரவரி 16ஆம் தேதி கிட்டத்தட்ட 18 பேருடைய உயிர் போயிருக்கு. அதுல 7 வயசு குழந்தை உட்பட எல்லாத்தோட உயிரும் போயிருக்கு. இதுக்கு முக்கியமான பொறுப்பு யார் எடுத்துக்கிறது? நான் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவும் நம்மளோட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்நேரம் பதவியை ராஜினாமா பண்ணிருக்கின்றது. கிட்டத்தட்ட 17 மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள சென்ற 18 இந்துக்களின் உயிர் பறிபோனதுக்கு பொறுப்பேற்று அவர்கள் உடனடியாக பதவி விலகணும். நீ அன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிய, அந்த குடும்பங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ சொல்லியிருக்கிற. இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது அரசே செய்த படுகொலை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நாடு முழுக்க வாங்க வாங்க மக்களை கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதி, ரயில்வே வசதி, அதுக்கான இருக்கை வசதி எதுவுமே செய்யாம மக்களை வந்து அலைக்கழிச்சு மக்களுக்கு வந்து, அதாவது மகா கும்பமேளா கலந்துக்கலைனாக்கா மிகப்பெரிய பாவம்ன்ற ரேஞ்சுக்கு நாடு முழுக்க ப்ரமோட்டிங் கொடுத்து விளம்பரம் கொடுத்துட்டு நீங்க வந்துட்டு அதுக்கான பயண ஏற்பாடு பண்ணாம மக்களுடைய உயிர் போகிறதுக்கு காரணமாக 18 இந்துக்களை கொலை செய்திருக்கிறார் அப்படிதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல இதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு நரேந்திராவையும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை பதவி விலக சொல்றதோட அவர்கள் மேல வழக்கு போடலாமா? அதுக்கு தயாரா இருக்கே அண்ணாமலை. அதாவது வந்துட்டு நரேந்திராவுக்கும் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் அந்த துறைகளை வந்துட்டு திறம்பட நடத்துவதற்கு தகுதி இல்லை, திறமை இல்லை, அதனால அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு போயிடலாமே. எதுக்காக அவங்களை வச்சுட்டு இருக்கணும்? இந்த மாதிரி திறமையற்ற பிரதமரை, திறமையற்ற ரயில்வே அமைச்சர் எதுக்காக இந்த நாட்டுக்கு தேவை? அவர்கள் உடனடியாக வெளியே சொல்லலாமே. ஏன் நம்ம அவ்வளவு அக்கறையா இருந்ததுனாக்கா வட மாநிலத்திலிருந்து எத்தனை தொழிலாளர்கள் வந்துட்டு இருக்காங்க, ரயில்வேல வந்துட்டு இருக்கிறாங்க, ரயில்ல புடிச்சிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட 30 மணி நேரம் 35 மணி நேரம் டிராவல் பண்ணி இங்க வந்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்ரிசர்வ்ல கூட்டமே கூட்டத்துல வந்து கட்டுப்படுத்த டாய்லெட்ல எல்லாம் உட்காந்துட்டு வர அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கும் போது அது குறித்தல வேலை வாய்ப்பை பத்தி பேசுங்கடானா பேச மாட்டேன்றீங்க, பொருளாதார இழப்புகளை பத்தி பேசுங்கடானா பேச மாட்டேன்றீங்க. மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜிஎஸ்டியால வந்துட்டு மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க அதை பத்தி எல்லாம் பேச மாட்டேன்றீங்க. வேலை வாய்ப்புன்னு ஒண்ணு வந்துட்டு இல்ல, மக்களுக்கு வருமானம் இல்ல, பசியும் பட்டினிலையும் மக்கள் வந்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் கவலைப்பட அண்ணாமலை பாப்பா வீட்டுல பாலும் தேனும் எந்த நேரமும் ஓடிட்டு இருக்கணுன்றதுக்காகவே இப்படி வந்துட்டு பார்ப்பனோட ஊதுகுழலா இருந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு டே மானங்கெட்ட அண்ணாமலை, நீ எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ரோசம் இருந்திருக்க நீ எல்லாம் நாக்க புடிக்கணும். அது ரோசம் இருந்தா பண்ணிக்குவ, ஆனா நீ தான் ரோசம் கெட்ட ஜென்மமாச்சே, அப்படிதான் நீ பண்ணிக்க மாட்ட. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி மதத்தையும் கோயிலையும் வைத்துக் கொண்டு மக்களை பிளவுபடுத்துற அரசியலை விட்டுட்டு, ஏன்னா எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி உயிரிழப்புகள் வந்துட்டு ஏற்படுவது கொரோனா காலத்துக்கு பிறகு ரொம்பவும் நார்மல் ஆயிடுச்சு. ஒருத்தர் நல்லாவே வந்துட்டு இருப்பாரு, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மரணம் ஏற்படுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துக்கு அப்புறமேட்டு மக்களுடைய உடல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. இதை சரி செய்வதற்கு தேசிய அளவிலேயே மக்களுடைய பொது உடல்நலம் குறித்து மிகப்பெரிய ஆய்வை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரி மரணங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய எச்சப்பழப்பை விட்டுட்டு மக்களுக்கு தேவையான நியாயமான அரசியலை பண்ணுங்க. ஏண்டா அண்ணாமலை, எங்க கல்விக்கு பணம் கொடுங்கடானா கொடுக்க மாட்டேன்றீங்க, எங்க மாநிலத்துக்கு ஒன்றிய அரசு தர வேண்டிய நியாயமான நிதிகளை கொடுங்கடானா கொடுக்க மாட்டேன்றீங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு குரல் கொடுங்கடானாக்கா நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க. தேவையில்லாம கையெழுத்து இயக்கம்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கத்தை நடத்திக்கிட்டு காமெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதை வந்துட்டு உயிரிழப்புல கூட வந்துட்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு மட்ட ரகமான சூழல்ல இருந்துகிட்டு நீங்க பண்ற அரசியலுக்கெல்லாம் மக்களே உங்களை செருப்பாலையும் விளக்கமாத்திலையும் அடிப்பாங்க அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அண்ணாமலை பார்ப்பனர்களுக்கு ரொம்பவும் வந்துட்டு நாக்க தொங்க போட்டுட்டு அவங்க கால்களை நக்கிட்டு இருக்காத. பார்ப்பனர்களுக்கு என்னைக்குமே நீயும் எங்களை போன்ற ஒரு சூத்திர அடிமை நாய் தான். நீ உன்னை சத்சூத்திரன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னை அவன் நல்லபடியா நடத்தணும்னு நினைக்காத. நீயும் அர்ஜுன் சம்பத் எங்களை போன்ற சூத்திரன்னாக்கா அவனை பொறுத்த சூத்திரன் சூத்திரன் தான், ஓகேவா? அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. முதல்ல அதை உன்னுடைய அடிமை புத்திக்கு ஏத்தி கொள்ள பாரு. இல்லைனாக்கா காலம் முழுக்க பார்ப்பனுடைய கால்களை நக்கிக்கிட்டு எங்க வீட்டுல இலவு விழுந்தாலும் சரி பாப்பா வீட்டுல பாலும் தேனும் கொட்டுனா போதும் நினைச்சிட்டு இருந்தீனாக்கா அரசியல்ல நீ குப்பை தொட்டியில தான் கிடப்ப அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல அண்ணாமலை. இந்த விஷயத்துல தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.